திருப்பூர் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய RMS என்று அழைக்கப்படக்கூடிய சுப்பிரமணியம் அண்ணார் அவர்களே, மற்றும் இந்த அருமையான கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் பிரீமியர் செல்வம் உட்பட இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் கட்சியினுடைய தலைவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் அருமையான இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்து முன்னணியினுடைய போர்ப்படை தளபதிகள் அனைவருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியுடைய சார்பாக இனிய மாலை வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் கட்சியிலே கூட்டணியிலே கலந்து நிற்கின்றோம். ஆனால் எங்களுடைய கொள்கையிலே எந்த இடத்திலும் நாங்கள் கலைந்து செல்லவில்லை என்பதை மட்டும் இந்த இடத்திலே உங்களுக்கு ஆணித்தரமாக எடுத்து வைக்கின்றேன். ஏன் என்று சொன்னால், கொங்கு மண்டலத்தினுடைய முதல்வர், கொங்கு நாட்டினுடைய தளபதி, திருச்செங்கோடு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ER ஈஸ்வரன் அவர்கள் தனது சட்டமன்ற தொகுதியிலே RSS உடைய இயக்கத்தினுடைய சார்பாகவும் இந்து முன்னணியினுடைய சார்பாகவும் மாபெரும் ஊர்வலத்தை அங்கே திருச்செங்கோடில் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய உத்தரவின் பேரிலே கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விநாயகர் ஊர்வலத்திலையும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். அதனுடைய அடிப்படையிலே நாமக்கலுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எங்களுடைய MP Madheswaran அவர்கள் நாமக்கல்லிலே இப்பொழுது RSS இயக்கத்தின் சார்பாகவும் இந்து முன்னணியினுடைய சார்பாகவும் நடத்தி கொண்டிருக்கின்ற இதே போல ஊர்வலத்தை தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இதே நேரத்தில் ஒரே மாதிரி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே இந்த இடத்திலே எங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். ஏன் என்று கேட்டால் கூட்டணியில் கலந்து நிற்கின்றோம், ஆனால் கொள்கையிலே நாங்கள் கலைந்து விடவில்லை என்று மீண்டும் மீண்டும் அதை நாங்கள் எடுத்துக் கொள்கின்றோம். நித்தம் நித்தம் முகத்தில் இரண்டு கண் இருப்பது போல இந்து முன்னணி ஒரு கண் என்று சொன்னால் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு கண் என்பதை 34 ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற RMS அவர்களுக்கும் அவர் கூட பணியாற்றக்கூடிய இந்து முன்னணி தலைவர்களும் நாங்கள் எப்படி இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று இந்த தலைவர்களுக்கு தெரியும், இங்கு உழைத்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் தெரியும். 30 ஆண்டு காலமாக ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த இயக்கத்தின் சார்பாக ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அந்த விழிப்புணர்வு இந்த 30 ஆண்டு காலத்திலே RMS அவர்கள் இந்த இடத்திலே ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆனால் விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் மட்டும் போதாது. அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். ஒன்றுபட்டு நின்றதுக்கு பின்னால் இந்த சட்டமும் இந்த அரசாங்கமும் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பையும் வாழக்கூடிய நம்பிக்கையும் உருவாக்கி கொடுத்தால்தான் இந்த 34 ஆண்டு கால நம்முடைய போராட்டம் கூடி நிற்கக்கூடிய பலனும் நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் இந்த கிராமத்துக்கும் இந்த மதத்துக்கும் இந்த ஆன்மீக கோயிலுக்கும் உருவாகும் என்பதுதான் உண்மையானது. அதிலே நாங்கள் விலகி செல்லவில்லை. விமர்சனங்கள் ஆயிரம் சொல்லலாம். ஆனால் எங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கை, தனிமனிதனுடைய வாழ்க்கை இந்த ஊரில் இருப்பவர்கள் பார்க்கலாம். நாங்கள் அனைத்து ஆன்மீக கோயில்களுக்கும் உங்களுடன் நாங்கள் இணைந்து பணியாற்றிக் கொள்கிறோம். இதில் எந்த விதமான இருவேறு கருத்தும் எங்களுக்குள்ளே இல்லை.